சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்வீட்டாக ஒரு Mysore Pak பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக மூணு பொருளை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். எந்த கப்பில் அளக்குறீங்களோ ஒரே கப்பில் அளந்துக்கோங்க. நான் இந்த கப்பில் தான் நான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதே கப்பில் ரெண்டு கப்பு சர்க்கரை பாவு எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் இந்த பக்கம் ஒரு கப்பு நெய், ஒரு கப்பு எண்ணெய், அதாவது வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு நம்ம கடலை மாவை வறுத்துக்கலாம். கடலை மாவை தீய விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு ஜலிச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதில் இருக்க ஈரப்பதம் போகிறதுக்காக தான் நம்ம வறுக்கிறோம். இது நல்லா வறுபடட்டும். பாருங்கள், நல்லா மாவு சூடேறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம கையில் பிடிக்கும்போது நல்லா சூடு இருக்கணும் மாவு. அந்த பதத்தில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு ஜல்லடையில் போட்டு ஜலிச்சு எடுத்துருங்க. இப்போ மாவை எடுத்துடலாம். இந்த பக்கம் நெய் கெட்டியாக இருக்குது இல்லைங்களா, அதனால் அதை வந்து நான் சூடுபடுத்துகிறேன், இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கடலை மாவை நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே நெய்யும் எண்ணெயும் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். கட்டி இல்லாமல் கட்டி இல்லாமல் விஸ்கு வச்சோ இல்லை கரண்டி வச்சோ நல்லா நீங்கள் கலந்து கொடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கலாம். விஸ்க் இருந்தால் ரொம்ப ஈஸியாக. அவ்வளோதான், நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கப்பு சர்க்கரை எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த சர்க்கரையை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது முழுகிற அளவு தண்ணி இருந்தால் போதும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அடுப்பில் வந்து ஒரு கம்பி பதத்துக்கு வச்சு எடுத்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டு ஒரு கம்பி பதம் எடுத்துக்கலாம். சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வராது ஒரு கம்பி பதம், ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் பார்த்துக்கலாம். இன்னும் பிசுக்கு பதமே வரலை, ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் இருக்கணும்.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க. ரொம்ப முருக விட்டுட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம், கல் மாதிரி ஆகிடும். அப்பப்போ செக் பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா பிசுக்கு பதம் வந்திருக்கு. பாருங்க, இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிங் மாதிரி வேணும். அந்த பதத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு ஸ்ட்ரிங் மாதிரி விழுது இல்லையா? உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இப்போது நாம் எடுத்து வச்ச மாவை கலந்துடலாம். நம்ம கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த கடலை மாவு நெய்யை கலந்துடலாம். மெதுவாக கிளறி கொடுத்துட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக தொடங்கும். அதுக்குள்ளே ஒரு அடுப்பில் சிம்மில் வச்சு இந்த எண்ணெயும் நெய்யும் சூடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க. Mysore Pak கலர் இதையும் சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா ஓரளவு கெட்டி பதம் வரணும். அந்த எண்ணெய் சூடாகிட்டே இருக்கட்டும். இதுக்குள்ளே இந்த மாவு வந்து வெந்து வரணும். வெந்து வந்ததுன்னா நல்லா பபுள்ஸ் வரும். மேலே இதை பாருங்கள், பபுள் பபுளாக வருது பாருங்கள். எல்லா புறமும் உங்களுக்கு கொதிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சூடு பண்ணியிருக்க எண்ணெயிலிருந்து அதை எண்ணெயும் நெய்யும் எண்ணெய் எல்லாத்தையுமே இதை அப்சர்வ் பண்ணிக்குவோம். அந்த ஸ்டேஜில் மறுபடியும் நம்ம எண்ணெய் நெய் ஊற்றலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின நெய் எதுவுமே இல்லை. இப்போ மறுபடியும் ஊற்றலாம். நல்லா வாசம் வருது.
அந்த எண்ணெய், அதாவது நம்ம ஊற்றின அந்த நெய்யும் எண்ணெயும் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற நெய்யை எண்ணெயை நம்ம இதில் ஊற்றணும். கிளறதுக்கு தான் கொஞ்சம் நேரம் ஆகும். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடில் இருக்கணும். இப்போது மறுபடியும் நல்லா பூரிச்சு வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின நெய்யை எடுத்துக்கிச்சு. இப்போ மறுபடியும் ஊற்றணும். இந்த மாதிரி பொரியணும். நீங்கள் மாவில் எண்ணெய் நெய் ஊற்றும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்றியும் இறக்கியுமா அடுப்பை வச்சு கிளறேன். இப்போது மறுபடியும் ஊற்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதுக்கு அடி கனமான பாத்திரம் தாங்க எடுத்துக்கணும். இல்லைன்னா நான்ஸ்டிக் தவா அந்த மாதிரி கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், அடியில் எதுவுமே பிடிக்கக்கூடாது. அந்த அளவு நம்ம கிளறணும். நல்லா கெட்டியாக ஒட்டாத பதத்துக்கு வரும். அப்போ தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். அவ்வளோதான். கடைசி எண்ணெயும் நம்ம ஊற்றியாச்சு. அதாவது நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றியாச்சு. நல்லா சுற்றி ஒரு இருக்கிறதையும் நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. பிடிக்கலை பார்த்தீங்கன்னா நல்லா நெய் மணமும் இந்த கடலை மாவு மணமும் அவ்வளோ நல்லாயிருக்கு ஸ்மெல்லு.
நல்லா ஒட்டாத ஸ்டேஜில் வரணும். பாருங்கள், கடாயில் பாருங்கள் ஒட்டலை. இந்த ஸ்டேஜ் வந்தோன்னே ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்துட்டு எல்லாமே சேர்ந்து வருது. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் வழிச்சுக்கோங்க. சைடில் பாருங்கள், நல்லா ஒட்டாமல் நல்லா வருது. இப்போது இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் நெய் தடவி இருக்கேன் சுற்றி வர. இப்போது இந்த பிளேட்டில் நல்லா ஸ்மூத்தன் பண்ணிவிடுங்க. மேலெல்லாம் நல்லா ஸ்மூத்தன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்ச நேரம் இது ஆறட்டும். ஆறுனோன்னா ஸ்லைஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமேல ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கணுங்க. அவ்வளோதான். இது இருக்கட்டும், நம்ம அப்புறம் கட் பண்ணி பார்க்கலாம். சூடாக இருக்கும்போது நம்ம இப்படி கத்தியை உள்ளே இறக்கிடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட் பண்ண வராது. சூடாக தான் இருக்குது. எல்லாம் சூடாக இருக்கும்போது தான் நம்ம இந்த மாதிரி பண்ண முடியும். சுடுது சைடில். இப்போ நம்ம எடுத்து சாப்பிடும்போது கரெக்டாக கட் ஆகிருக்கும். இதுக்கும் சின்ன பீஸ் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இது இப்படியே இருக்கட்டும். ஒரு கண்டிப்பாக ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஆற விட்டுருங்க. அப்போ தான் ஸ்லைஸாக எடுக்க வரும். ஆறிடுச்சு. அப்படியே நம்ம எடுக்க நல்லா இலகுவாக வந்துடுங்க. இப்போ ஒவ்வொரு பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். தோசை கரண்டி தேவைப்படும்னு நினச்சேன், தோசை கரண்டி தேவைப்படல. இதையும் ரெண்டு பீஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், பின்னாடி ப்ரௌன் கலராக கடையில் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக கடையில் கிடைக்கிற மாதிரி Mysore Pak ரெடி ஆகிடுது. இந்த பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாம் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ நம்ம நெய்யும் எண்ணெயும் விட்டு செஞ்சுருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தீபாவளி பலகாரத்தில் ஃபஸ்ட்டு Mysore Pak. நாளைக்கு ஒரு சூப்பரான மிக்சர், ஜவ்வரிசி மிக்சர் பார்க்கலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சூப்பரான Mysore Pak அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.